ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான வீடியோ இதுன்னு சொல்லுவேன். என்னோடய வீடியோ பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல, நேச்சுரலான வீடியோ, இயற்கை கிராமத்துலேருந்து வந்துகிட்டே இருக்கும். இது எதுக்கு என்னடா பானையை காட்டுறீங்களேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது எதுவுமே இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தெளிவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தென்னந்தெளிவு. இது வந்து தென்னந்தெளிவு இருக்கிற பானைங்க. இந்த பானையை தான் வந்து இப்படி குட்டாக கிடக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 மரத்துக்கு பார்த்திங்கன்னா அப்படின்னா நாங்கள் தெளிவுக்கு விட்டுருக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 மாதமாகவே வந்து தென்னந்தெளிவு அதில் வந்து எடுத்து விட்டுருக்காங்க. இது வந்து ஒன்லி நம்ம தெளிவுக்காக வந்து விடுறது இல்லைங்க. இது வந்து தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அங்கே பாருங்கள், ரொம்ப லாங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்களா, அங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பானையெல்லாம் கமுத்திருக்கு இல்லைங்களா, அதைத்தான் வந்து ஒவ்வொன்றையும் வந்து புதுசு புதுசாக மாற்றுறதுக்காக தான் வந்து அந்த பானையை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தெரியுது இல்லைங்களா? இப்படி போய் அந்த லைன் அப்படி போக வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 40 மரம் இருக்குங்க. பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் எல்லாமே வந்து தெளிவு கொடுத்துருக்கோம். நான் வந்து தெளிவுக்கு வந்து ஹெல்த்தியும் கூட. இதுலேருந்து உங்களுக்கே தெரியும், கருப்பட்டி தயாரிக்காங்க. கருப்பட்டியோட விலையும் உங்களுக்கு என்னென்னு தெரியும். உடம்புக்கு அதுவும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைகளும் இதை வந்து குடிக்கலாம். இதை விட மே மாதம் லீவில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து எங்கள் ஹாலிடேவில் வந்து இருக்கும்போது ரொம்ப அதை குடித்து என்ஜாய் பண்ணினோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் சூட்டை ரொம்ப ரொம்ப ஹீட் பாடியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த தெளிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக கிடைக்குங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அடிக்கடி சளி பிடிக்காதுங்க அந்த தெளிவில். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏன் வந்து இந்த மரத்தை வந்து தெளிவு கூடுறோம் அப்படின்னு சொன்னால், அவங்க தெளிவு எடுத்துகிட்டு நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட ரேட் போட்டு கொடுத்தாலும் பின்னாடி பாருங்கள், நம்மளுக்கு இந்த இதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிக்குங்க. ஏன் அப்படி தேங்காய் வந்து நம்மளுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா, அந்த வர வர சின்ன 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 பாலைகளெல்லாம் வந்து இவங்க அறுத்து அறுத்து விட்டுருவாங்க. அது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக வந்துகிட்டே இருக்குங்க அடுத்தடுத்து. அப்போது ஃப்ரெஷ்ஷாக வர்றதுனால நம்மளுக்கு வந்து காய்கள் வந்து நம்மளுக்கு அதிகமாக பிடிக்க ஆரம்பிக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, ஆல்ரெடி இருக்கிற தென்னை மரத்தில் வந்து தேங்காய் அதிகமாக இருக்குது இல்லைங்களா. இதோ பாருங்கள், இந்த மரத்தில் வந்து சுத்தமாக தேங்காயே இல்லை. ஆனால் இந்த மரத்தில் தான் வந்து தெளிவு குட்டிருக்காங்க. இதை வந்து நான் அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறாங்க எவ்வளோ தேங்காய் பிடிக்குது. புது குரப்பைகள்லாம் பிடிக்க ஃப்ரெஷ்ஷாக பிடிக்க ஆரம்பிக்குங்க. இது பாருங்கள், இடையில இடையில இதுதான் வந்து சென்ட்ரலாக விட்டுருக்காங்க. இந்த பிள்ளைகளெல்லாம் நம்ம இது பண்ண முடியாது. ஓரளவுக்கு வளர்ந்த மரம், அது ரொம்ப ஹைட்டாக வளர்ந்தாலும் தேங்காயே போடுறது இல்லைங்க. ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துட்டா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு இருந்தால் மட்டும்தான் தெளிவுக்கே வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக அதிகமாக போச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஏறக்கு சிரமப்படுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தெளிவு அப்படிங்கிற கூடலாம் முக்கியமாக அதை வந்து தென்னந்தெளிவுங்க பாவங்க. பனையிலும் எடுப்பாங்க. பனந்தெளிவு வேறங்க, இது வந்து தென்னந்தெளிவு வேறு. இது வந்து என்ன அப்படின்னா அந்த குருத்தை வந்து அறுத்து விட்டு அதை வந்து டைட்டாக கட்டி வச்சுருவாங்க. டைட்டாக கட்டி வச்சு அதை வந்து ரொம்ப அடுத்த நாள் காலையில் வந்து தட்டுவாங்க. தட்டி தட்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் வர வர வந்து பார்த்திங்கன்னா தட்டி தட்டி விட்டுட்டே இருப்பாங்க. அப்படி தட்டி விட விட வந்து அதில் வந்து அந்த பானையில் வந்து தண்ணி ஊறிட்டே இருக்கும். மறுநாள் காலையில் வந்து அதை வந்து கட்டை அவுத்து விட்டு அந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை அவுத்து விட்டு பார்த்திங்கன்னா அந்த பானையில் வந்து அந்த நீர் சோர்ந்துருக்குங்க. அதைத்தான் வந்து நம்மளுக்கு தெளிவாக நம்மளுக்கு கொண்டு கொடுக்குறாங்க. இந்த பயனுள்ள தகவல் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எத்தனையோ வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து என்னோட வீட்டு பக்கத்துலேயே வந்து இந்த வீடியோ வந்து சரி போடலாம் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு மரத்துலேயும் ஒவ்வொரு பானை கமுத்தி வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த மரத்தில் இதில் எல்லாமே பானை இருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் கீழே வந்து பானை கிடக்குது இல்லைங்களா. இது வந்து அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான பானைகளாக வந்து மாற்றிக்கிறதுக்காக வந்து இதை வச்சுருக்காங்க. இது வந்து நான் உங்களுக்கு அந்த தென்னையிலேருந்து வர தெளிவை வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா இது எங்கே வந்து சேல்ஸ் பண்ணாலும் வாங்கி குடிங்க. ஏன்னா என்னென்னமோ நாம் வந்து கண்ட கண்ட ஜூஸு, கெமிக்கலான பழங்களிலிருந்து வர ஜூஸ் எல்லாம் நாம் வாங்கி குடிக்கிறோம். இளநீர், இந்த மாதிரி தெளிவு, இந்த மாதிரி பனையிலிருந்து வரக்கூடிய நொங்கு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, thank you.